Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமா இருக்காங்களா? எங்களை தாராளமாக அந்த கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்ன ஸ்பெஷலாக நடக்க போகுது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை எல்லாமே எப்படி இருக்குங்கிற ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன் தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோங்க. ஸோ அதனால உங்களுக்கு கண்டிப்பாக பெனிஃபிட்டாக இருக்கும். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இது வரைக்கும் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதனால புது வீடியோக்கள் மொபைல் தேடி டான் டான் வந்துகிட்டே இருக்குங்க. எங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். உங்களுடைய ஆதரவுக்கு நான் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் இருபத்தி நான்காம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களா இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு பிரதோஷ தினங்க. நீங்க மாலை நேரத்துல சிவன் கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா நந்தி தேவருக்கும் சிவனுக்கும் சிறப்பு அபிஷேகம் நடைபெறுங்க. அதில் கலந்து கொண்டு முழுமையான சிவன் அருளை பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா பிரதோஷ வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்றுங்க. இன்னைக்கு நமது கும்பராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசியிலே சனி பகவான் இருக்கிறாருங்க. பதினோராம் இடத்துல செவ்வாய், புதன், சூரியன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இரவு எட்டு மணி பத்தொன்பது நிமிடத்திற்கு பிறகு பதினோராம் இடத்துல சந்திர பகவான் வந்து இணைந்து நான்கு கிரக சேர்க்கையாக மாறி விடுகிறதுங்க நண்பர்களே. அது வரைக்கும் சந்திர பகவான் ராசிக்கு பத்தாம் இடத்துல சுக்கிரனுடன் இணைந்து காணப்படுகிறார். ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக நமது கும்பராசி நண்பர்களுக்கு இன்றைய தினம் புதிய புதிய டேர்னிங் பாயிண்ட் நிறைந்த நாள்கள். இன்றைய தினம் புதிய திருப்பங்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். குடும்ப வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க, அழகாக இருக்கும். குடும்பத்தோடு சேர்ந்து மகிழ்ச்சியாக இருப்பீங்க. எனவே நாள் முழுக்க உற்சாகம் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்குங்க. கலகலப்பான நல்ல சூழ்நிலை உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். உண்மையான அன்பு செலுத்தக்கூடிய அன்பர்களை நீங்க இன்னைக்கு மீட் பண்ணி சந்தோஷமாக சிரித்து பேசி மகிழக்கூடிய நல்ல யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது வியாபாரத்துல, தொழில்ல புதிய பங்குதாரர்களை நீங்கள் சேர்த்து கொண்டு இந்த வியாபாரத்தை வந்து இன்னும் சிறப்பாக மாற்றிக்கொள்ள முயற்சிகளை மேற்கொள்வீங்க. அது உங்களுக்கு என்னப்படி நடக்கும். உங்களுடைய பெரும்பாலான முயற்சிகளை இன்னைக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் அற்புதமான வெற்றிகள் நிறைந்த நாள்ங்கிறதுனால நீங்கள் நிறைய காரியங்களை நீங்க ட்ரை பண்ணிட்டே இருங்க. ஒரு லிஸ்ட்டை போடுங்க. என்னென்ன காரியங்கள் முடிக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ எல்லா காரியங்களும் இன்னைக்கு நீங்க முடிக்க முடியும். உங்க விருப்பப்படி முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய சில வேலைகளுக்கு முன்னுரிமை கொடுத்து செயல்படுங்கள். அதிகமான வெற்றிகள் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குங்க. நீங்கள் கலைஞர்களாக இருக்கீங்க அப்படின்னா, கலைத்துறை சார்ந்தவர்களாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு உங்க திறமைகள் மூலமாக நிறைய பாராட்டுகள், பரிசுகள் எல்லாம் நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அற்புதமான முன்னேற்றங்கள் உங்களுக்கு கலைத்துறையில் இருக்கிறது. ஸோ அதை பயன்படுத்திக் கொண்டு சிறப்பாக நீங்கள் நல்ல ஒரு வாய்ப்புகளை பெற முடியும் நண்பர்களே. உத்தியோகத்தில் அலுவலக பணியில் இருக்கவங்களுக்கு இன்கிரிமெண்ட், சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு நல்ல அறிகுறிகள் இப்பொழுது அதற்கு உண்டான அறிகுறிகள் தோன்றுங்க. எனவே அற்புதமான ஒரு நாள். வியாபாரிகளுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும் அற்புதமான ஒரு நல்ல யோகமான சூழ்நிலை அமைந்துள்ளதுங்க.
ட்ரெஸ்ஸு சம்மந்தமான, ஆடை சம்மந்தமான வியாபாரம் அல்லது அணிகலன்கள், அந்த தோடு இந்த மாதிரி அணிகலன்கள் சம்மந்தமான, காஸ்மெட்டிக் சம்மந்தமான வியாபாரம், ஃபுட்டு உணவு சம்மந்தமான வியாபாரம் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப பண வருமானத்தை உங்களுக்கு ஈட்டி தருவதாக அமையும். அதனால இந்த துறையில இருக்கிறவங்கள இன்னைக்கு அதிகமான லாபத்தை பெற முடியுங்க. அதை பயன்படுத்தி கொண்டு நிறைய லாபத்தை பெருக்கிக் கொள்வதற்கான ஒரு பிளானை நீங்க ஏற்படுத்திக் கொள்வது நல்லதுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க இன்றைய தினம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்துக்காக கொஞ்சம் நீங்க ஸ்போர்ட்ஸ்ல கலந்துக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. குடும்பத்தை பத்தி அதிகமாக யோசித்து குடும்பம் பற்றிய சிந்தனைகள் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குங்க. அதனால ஃபேமிலி பத்தி ரொம்ப அக்கறையோடு நடந்துக்குவீங்க. பெரும்பாலான கஷ்டங்கள் உங்களுக்கு விலகக்கூடிய நல்ல யோகம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. உங்களுடைய வீட்டு பெரியோர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்க மனசு சில மாற்றங்களை சந்திக்கும். அது உங்களுக்கு நல்ல வகையில அமையுங்க. உங்க வீட்டில் ஏதாவது சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னா அதுக்குண்டான ஏற்பாடுகள், பேச்சுவார்த்தைகள் எல்லாம் இப்போது வேற லெவலில் உங்களுக்கு சிறப்பாக கைகூடி உங்களுக்கு மங்கள ஓசை உங்க வீட்டில் கேட்பதற்கான வழிமுறைகள் இந்த தினம் ஏற்படுங்க. கஷ்டமான வேலைன்னு மற்றவங்க சொல்லக்கூடிய வேலைகளை கூட நீங்க ஈஸியாக செய்து முடித்து அசத்தக்கூடிய யோகம் இருக்குங்க. அந்த அளவுக்கு வெற்றிகரமான ஒரு நல்ல யோகம் உங்களுக்கு கூடவே இருக்கிறது. அதனால நீங்க எல்லா விதமான காரியங்களையும் நீங்க ட்ரை பண்ணிட்டே இருங்க. ஏற்கனவே தோல்வியடைந்த காரியங்களை கூட நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு அதுல நல்ல வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த தினம் உங்க மனக்குறந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்கள் வந்து எல்லா விதமான ஒரு வாக்குறுதிகளும் நிறைவேற்றி வைத்து நல்ல அன்பு செலுத்த முடியுங்க. அதனால காதல் வாழ்க்கை இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷம் வந்து சேரும். இந்த தினம் உங்களுக்கும் உங்க காதலருக்கும் இடையில மகிழ்ச்சி தரக்கூடிய நல்ல செய்திகளும் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்களது காதல் வாழ்க்கையை வேற லெவலில் மகிழ்ச்சி அள்ளி தர காத்திருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தினம் ஷேர் மார்க்கெட், மியூச்சுவல் ஃபண்ட்ல நீங்க முதலீடு செய்து நீண்ட கால அடிப்படையில் லாபத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். ஆனா நீங்க அனுபவசாலிகளோட ஆலோசனை இப்படி நடக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் அதை நீங்க முக்கியமாக கவனத்துல கொள்ளுங்க. உங்களது கண்ணீரை, உங்களது கஷ்டங்களை உங்களது நண்பர்கள் துடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகும். அதனால நண்பர்கள் கூட பேசி நீங்கள் பல பிரச்சனைகளை நீங்க சால்வ் பண்ணிக்க முடியுங்க. அதுக்கான முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். எல்லை இல்லாத கிரியேட்டிவிட்டி இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. அதனால உற்சாகமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். நல்ல திறமைகளை வெளிப்படுத்த முடியுங்க. கிரியேட்டிவிட்டி துறை சார்ந்த துறையெல்லாம் இன்னைக்கு ஜொலிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். நாள் முழுக்க உற்சாகம் பெருக்கெடுத்து ஓடக்கூடிய ஒரு நாளுங்க. திருமண வாழ்க்கை அழகாகும். உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் இடையில நல்ல ஒரு இனிமையான தகவல் வந்து சேர்ந்து இன்றைய தினம் குடும்ப வாழ்க்கையை இன்னும் சிறப்பாக மாற்றுவதற்கு காத்திருக்குங்க. எனவே அற்புதமான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் நல்ல டேர்னிங் பாயிண்ட் நிறைந்த நாள்ங்க. புதிய பார்ட்னரை சேர்த்துக்குவீங்க. நல்ல இன்க்ரிமெண்ட் அலுவலக பணியில கிடைக்கும். பெரும்பாலான முயற்சிகள் வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு வெற்றிகரமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. இன்றைய தினம் குடும்பத்தை பத்தி அதிகமாக யோசிக்கிறதுனால இன்னைக்கு குடும்பம் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சி கண்டிப்பாக அதிகரிக்கும். அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. உங்க வேலையில கொஞ்சம் கூடுதல் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. அலட்சியம் இல்லாமல் உங்க வேலையில் ஈடுபடுங்க. திட்டமிட்டு செயலாற்றுங்கள். நேரம் மேலாண்மையுடன் செயலாற்றுங்கள். இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு இனிமையான நல்ல ஒரு நாளாக கண்டிப்பாக அமையுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ரோஸ் கலர் பயன்படுத்துங்க. ரோஸ் கலர் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் நம்பர் ஃபைவ் ஐந்தாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கும்பராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது பெரியோர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல மனமாற்றங்கள் உண்டுங்க. அதனால வீட்டு பெரியோர்களுடன் உட்கார்ந்து பேசி அவர்களை மீட் பண்ணி நீங்கள் நல்ல ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியுங்க. நல்ல மனமாற்றத்தை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். நல்ல ஐடியாக்கள் உங்களுக்கு நிறைய தோன்றுங்க. எனவே பெரியவர்களின் ஆசீர்வாதங்களையும் ஆலோசனைகளையும் கேட்டு பெற வேண்டிய ஒரு நாள் இன்றைய தினம். குடும்பத்தை பற்றி அதிகமான யோசனைகள் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக அமையுதுங்க. குடும்ப வாழ்க்கையில அது ரொம்ப முக்கியமான விஷயமாக உங்களுக்கு அமைகிறது. சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் வியாபார ரீதியாக ஏதாவது பணம் கொடுக்கணும்னு சரி வாங்கணும்னாலும் சரி கொஞ்சம் கூடுதல் கவனமோட டிரான்சாக்ஷன் எல்லாத்தையும் பண்ணுங்க. வியாபார தேவைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்களை பிளான்களை வந்து ஏற்படுத்திக் கொள்வது நல்லது நண்பர்களே. கொஞ்சம் கவனமாக வியாபாரத்தில் ஈடுபடுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு அலட்சியம் இல்லாத சூழல் ஏற்படுத்திக் கொள்ளும் போது நல்ல அற்புதமான முன்னேற்றங்கள் வியாபாரத்தில் இருக்குங்க. பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், சஞ்சலங்கள், சங்கடங்கள் எல்லாமே குறையக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுனால மன நிம்மதி பெருகும். உங்க வீட்டில் சுபகாரியங்களுக்கான பேச்சுவார்த்தைகள் ஏற்பாடுகள் செய்வதற்கு பெஸ்டான டைம் எது பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய கஷ்டங்கள் பெரும்பாலானவை குறையக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.